மோடியை எதிர்த்து இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் யாரும் இல்லை என்பதை ஒப்புக்கொண்டாரா மு.க. ஸ்டாலின்? அடுத்த முறை மோடிக்கு பதில் வேறு ஒருவர் பிரதமர் என்று அவர் கூறியதன் பின்னணி என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். இப்போ இந்தியா கூட்டணி சார்பாக மிக தீவிரமாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கார் தமிழகத்தில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான ஸ்டாலின். அதுவும் இப்போ மோடி 2-3 நாள் தமிழகத்தில் இருக்கார். நேற்று சென்னையில் ரோட் ஷோலாம் பண்ணியிருக்காரு. இவர் பயங்கரமாக கேள்வி கேட்குறார், தமிழகத்துக்கு எதுவும் செய்யாத மோடி எதுக்கு தமிழகத்துக்கு வரார்? இன்னும் இவங்க எதிர்கட்சியாக இருந்தால் 2018 கருப்பு பலூன் ஊற்றின மாதிரி விட்டுருப்பாங்க. இப்போ ஆளுங்கட்சி மோடி வரும்போது வெள்ளை கொடையெல்லாம் பிடிச்சின்னு வரல. அப்படி இருக்கும்போது அது தனி. இப்போ இந்த மாதிரி கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. தமிழகத்துக்கு எதுவும் பண்ணலன்னாக்கா வெள்ளம் போது 900 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது நமக்கே தெரியும். இவங்க தான் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தானே எவ்வளோ ஒதுக்கி இருக்குன்னு தெரியும். முதல்ல இந்த 4000 கோடி ரூபாய் ரெயின் வாட்டர் பேக்கேஜ் எல்லாம் பற்றி பேசுவாங்களா? மாட்டாங்க. அவ்வாறு இருக்க அரசியல் மிக தீவிரமாக இவர் மோடியை எதிர்க்கிறாரு. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்லலாம், இவரால் இந்தியா கூட்டணியில் இதுவரை ராகுல் தான் பிரதமர் வேட்பாளர் என்று கூற முடியவில்லை. இந்த சூழலில் இவர் இந்தியா கூட்டணியில் அடுத்த தடவை வேறு பிரதமர் வரப்போகிறார், வேறு பிரதமர் வரப்போகிறார்னு யார் பிரதமர் சொல்லாத வரைக்கும் மோடிக்கு பெரிய ப்ளஸ். ஏன்னா பிஜேபி அணியில் அவர் தான் இருக்கார். ஏற்கனவே பல விஷயங்கள் அவருக்கு ஆதரவாக தான் இருக்குது. கருத்து கணிப்புன்றது மட்டும் இல்லை, திடீர் திடீர்னு யாராவது திடீர்னு ட்வீட் போடுவாங்க சோனி ஆதரவாளர்கள். கட்சி அமைப்பு ரீதியான பலம், கட்சியுடைய தேசியவாத சிந்தனைகள், மக்களிடையே மோடியின் திட்டங்கள், பல விஷயத்தால் தான் மோடிக்கு பெரிய செல்வாக்கு. இந்த சூழலில் இவரே இப்போ இந்தியா கூட்டணியிலேருந்து ஒருத்தர் வருவாங்கன்னா யாருன்னு சொல்லாத வரைக்கும் இதே மாதிரி தலைவர்கள் சொல்ல சொல்ல மோடிக்கு லாபம். மம்தா பானர்ஜியில் வேறு யாரையாவது பிரதமர் வேட்பாளர் சொல்லி தான் மோடி கொஞ்சம் டஃப் ஆகிட்டு இருந்திருக்கும். ஆனால் ராகுலை சொன்னாலும் சரி, வேறு யாரையும் சொல்லலைன்னாலும் சரி, மோடிக்கு தான் லாபம். ஏன்னா மோடி வர்சஸ் யார், மோடிக்கு எதிராக யார், மோடி வர்சஸ் who சொல்ல முடியலையே. அப்போ ஐகே குஜரால், தேவகவுடா இந்த மாதிரி ஒரு அமைச்சரை பிரதமர்லாம் வர்றதை யாரும் விரும்ப மாட்டாங்க. அதனால் ஈஸியாக மோடி 350 மோடி கூட்டணி ஜெயிக்கும், அவ்வளோதான். மொத்தத்தில் எப்படி பார்த்தாலும் இந்தியா கூட்டணி இருக்க கட்சிங்க கடுமையாக பிஜேபி எதிர்க்கிறாங்க, பிஜேபிக்கு உதவுறாங்கன்றது தான் தேசிய பார்வையின் கருத்து. நன்றி, வணக்கம்.